Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான stella அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மத்திய உள்துறை அமைச்சக அலுவலகத்துல இப்போ தீ விபத்தானது வந்து ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி வந்து ரஃபேல் வழக்குலையும் இதே போன்ற விஷயம்தான் நடந்தது, ஆதாரங்கள் அளிக்கப்பட்டது. ஸோ இதே போன்ற விஷயங்கள் தான் இப்போ தேர்தல் நேரத்திலையும் வந்து பாஜகவினர் பயத்துல இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல விமர்சனமானது எழுந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறதா, நம்ம மட்டும் இல்லை, எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, bjpக்கு bjp கூட்டணிக்கு தேர்தல் பயம் அதிகமாகவே வந்துடுச்சு. ஏற்கனவே இருந்தது, இன்னும் அது வந்து அதிகமாயிடுச்சு. காரணம் என்னன்னா, கண்டிப்பா அவங்களுக்கான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட் கண்டிப்பா சொல்லியிருக்கோம், இவங்க வந்து படுதோல்வியை வந்து சந்திக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கும். அதனுடைய அடிப்படையில தான் அந்த பயத்துல இன்னைக்கு வந்து அவங்களுடைய அந்த அலுவலகம் வந்து தீ வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்றது, தீ பற்றி இருக்குன்னு சொல்ல முடியாது, அது தீ வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து யோசிக்க வைக்குது. காரணம் என்னன்னா, கண்டிப்பாக இவங்க தேர்தல் பயத்துல இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கறது ஏன் சொல்றோம்னா, இவங்க தோத்து போயிட்டா வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு சிறை. இவங்களும் சரி, இவங்களோட சேர்ந்தவர்களும் சரி, வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் தான் இவங்களுக்கு உறுதி அப்படிங்கிற அந்த பயம் வந்துட்டதுனால election முடிஞ்சு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெய்டு வரும், இவங்க எல்லாருமே மாட்டுவாங்க. இவங்க மட்டும் இல்ல, இவங்களுடைய கூட்டாளிகள், இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்க, அதிகாரிகள் அப்படின்னு எல்லாருமே மாட்ட போறாங்க. அது அதனுடைய என்ன சொல்ற ஒரு முன்னோட்டம் தான் இது. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருப்போம். தேர்தல் ஆரம்பிச்சு தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரைக்கும் இன்னும் என்னென்னலாம் நம்ம பார்க்க இருக்கிறோங்கிறது வர வர காலங்கள்ல நிகழும்.
அப்போ இது பக்காவா பிளான் பண்ணி தான் பாஜகவினரால் செய்யப்பட்ட ஒரு தீ விபத்தா?
bjpனாலே பொய், ஃப்ராடுத்தனம், பழிவாங்குற எண்ணம், திசை திருப்புறது, இதே தான் அவங்களுடைய பிரதானமா இருந்துட்டு இருக்கு. அதனால இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இதுதான் அவங்களுக்கு இந்த தேர்தல் பயம், அடுத்து சிறைவாசம் போயிடுவோன்ற ஒரு அச்சத்துலதான் இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதாக நம்ம பாக்குறோம்.
ஆஹ் ஏன் தொடர்ந்து இப்போ தேர்தல் நேரத்திலையும் சரி தொடர்ந்து ஏன் பாஜக வந்து இது போன்ற செயல்கள்ல ஈடுபட்டுட்டு வராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராம நவமி. உண்மையிலேயே இந்த ராமர் ராமருக்கு அவங்க வந்து உண்மையானவங்களா இருந்திருந்தா எல்லாரையுமே சமமாக நினைச்சிருப்பாங்க. எந்தவித தெய்வங்களும், எந்த மதத்தை சார்ந்த தெய்வங்களும் சரி, யாருக்கும் தீங்கு இழைக்கணும் அப்படின்னு சொல்றதே கிடையாது. அது இஸ்லாமா இருக்கட்டும், கிறித்துவமா இருக்கட்டும், இந்து சமயமாக இருக்கட்டும், எல்லாருமே அன்பை மட்டும்தான் போதிக்கிறாங்க. எல்லாத்தையும் அன்பை காட்டுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இவங்க அதற்கு மாறாக வேற தவறான ஒரு விஷயத்தை போதிக்கிறாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த ராம நவமியை வச்சு இவங்க வேற விளையாட்டு விளையாடலான்னு பார்த்தாங்க. delhi யிலையும் சரி, வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, தொடர்ந்து இந்திய கூட்டணி எங்கெல்லாம் அதிகாரத்துல இருக்கோ அங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்லையும் மற்ற மாநிலங்கள்லையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகள் இவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக நீங்க நடிக்கிறீங்க அப்படிங்கிறத உண்மையா தத்ரூபம் போட்டு காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியும் அதுதான் அங்க delhi யில பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லியிருக்காங்க. இன்னும் ராமநவமிக்கு உள்ள விஷயங்களை பேசியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வெஸ்ட் பெங்கால்ல லீவே விட்டுட்டாங்க அந்த கவர்மெண்ட். அந்த மாதிரி நீங்க என்ன இந்த தடவை பல்ட்டி அடிச்சாலும் இன்னைக்கு எல்லாருக்கும் மனசுல இருக்கிறது, அதாவது எதிர்கட்சியாக செயல்படலாம், எதிரி கட்சியாக இருக்கிறவங்க அப்படிங்கறத பார்க்கக்கூடிய இந்திய கூட்டணி எதிரி கட்சியாக bjp யை பார்க்குது. இந்திய கூட்டணி மட்டுமல்ல, இந்தியாவை நேசிக்கிறவங்க, இந்திய மக்களை நேசிக்கிற ஒவ்வொருத்தருமே bjp யை இன்னைக்கு எதிரி கட்சியாக தான் பாக்குறாங்க, எதிரிகளாக தான் பாக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இப்ப கூட பாருங்க, நீங்க இப்ப இந்த லாஸ்ட் எட்ஜில் இருக்கிறோம், நம்ம எலெக்ஷனை சந்திக்கிறோம், அடுத்த ரிசல்ட் வரப்போகுது, ரெண்டு மாசத்துக்குள்ள வரப்போகுது. இந்த நேரத்துல கூட bjp தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கறத ஒண்ணு கூட சொல்றதுக்கு யோகியதை இல்லாம இப்பவும் மதத்தை பிடிச்சுக்கிட்டே தொங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட எதுவுமே என்ன சொல்றது, ஒரு சரக்கே இல்லைன்னு தானே அர்த்தம். இந்த பத்து வருஷத்துல அவன் அதை செய்யல, இவன் எதை செஞ்சுட்டான், அவன் எப்படி செஞ்சுட்டான்னு பொய் குற்றச்சாட்டு பண்ணி இன்னைக்கு ஜெயில போடுறது, அவங்க மேல வந்து வழக்குகளை தொடுக்கிறது, ரெய்டு போடுறது, அவங்களுடைய வளர்ச்சிகளை வந்து தடுக்கிறது, அவங்களுடைய மாநிலத்துல புகுந்து தேவையில்லாத பிரச்சனைகளை பண்றது, வன்முறையை தூண்டுறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஆம் ஆத்மி சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த பத்து வருஷத்துல இதெல்லாம் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. உங்களுக்கு யோகியதை இருந்திருந்தா இந்த பத்து வருஷத்துல ஆம் ஆத்மி இன்னைக்கு சொல்லுது இல்லையா, delhi யில நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், தண்ணி கொடுத்திருக்கோம், பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுத்திருக்கோம், கரண்ட் இலவசமா கொடுத்திருக்கிறோம், ரோடு சரி பண்ணியிருக்கோம், பெண்களுக்கு இலவசமா பஸ் கொடுத்திருக்கிறோம், காவல்துறை கட்டுப்பாடு எங்களுடைய delhi மாநிலத்தோட கையில கிடையாது, அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல கிடையாது, உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. அப்போ அந்த குற்றங்களை தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்றது, நம்ம மக்கள் நம்மளை நம்பி இருக்கிறாங்க, அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறது நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ட்டு delhi முழுவதும் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிக்கிட்டு வராங்க. உங்களுக்கு ஒண்ணு கூட இல்லையா நல்லது சொல்றதுக்கு? இப்பவும் நீங்க கடவுளை தான் தூக்கி சுமந்து கடவுள் எல்லாரையுமே பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க ரெக்கமெண்ட் பண்றதுனால கடவுள் வந்து bjp ரெக்கமெண்ட் பண்ணி ராமர்கிட்ட சொல்றதோ இல்ல அனுமர்கிட்ட சொல்றதோ சிவன்கிட்ட சொல்றதுனால வந்து நீங்க அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி மக்களை பார்க்கணும் இல்ல, கடவுளுக்கு படைச்சவருக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன செய்யணும்னு. கண்டிப்பாக இந்த ராமராக இருக்கட்டும், அனுமராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு பொழுதும் அவங்க வந்து ஆஹ் துரோகத்துக்கு இந்த மாதிரி மக்களுக்கு எதிரான நன்மைக்கு எதிரான தீவினைகளுக்கு அவர்கள் எல்லாம் உறுதுணை போறது கண்டிப்பாக உங்களை தண்டிக்க போறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல.
இப்போ ஊடகங்கள்லாம் வந்து தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவிற்கு தொடக்கத்துல இருந்து பதினெட்டு சதவீதம் வரைக்கும் பாஜகவிற்கு வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா தமிழ்நாட்டுல சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
தமிழ்நாட்டுல சொல்றீங்களா?
ஆனா இப்போ அதே ஊடகங்கள் தான் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளும் india allaince தான் வந்து வெற்றிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு, dmk அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சோ எதனால இப்படி மாத்தி மாத்தி அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
bjp சப்மிட் பண்ணுதா?
ஆஹ் ஊடகங்கள்.
ஊடகங்கள் இந்த தேர்தல்ல வந்துட்டாலே, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஊடகங்கள் வாயிலாக அவங்களெல்லாம் தன்னுடைய வயப்படுத்தி அதிகார திமிர்ல அவங்களுடைய பண திமிர்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா ஊடகங்களை எல்லாம் தன் வயப்படுத்தினாங்க. இப்படிதான் சொன்னாங்க. குஜராத்ல ஒரு மாய பிம்பத்தை காமிச்சு, சீனாவுல இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப்பையோ இது ஒண்ணு காமிச்சு, குஜராத்ல இருக்கிற அந்த மாதிரி வெளி நாடுகள்ல இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லாம் காமிச்சு இங்க குஜராத்ல அதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மோடியை தூக்கி அவங்கள தூக்கி தலையில வச்சு கொண்டாடி மோடி அலை மோடி அலைன்னு சொல்லி இந்த ஊடகத்தின் வாயிலாக ஒரு லாபியை பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாங்க. அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் ஊடகத்தினுடைய வாய்களை வந்து ஆஹ் கட்டி போட்டாலும் சில ஊடகங்கள் அதை சரியாவும் எடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் தான். அதை தாண்டி சமூக வலைதளம் என்பது இவர்களை பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உள்ளங்கையில இன்னைக்கு உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஊடகங்கள் காமிக்கலைன்னா கூட இதே மோடி தானே சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொன்பதுல எல்லாம் என்ன சொன்னாரு, நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் விலையை கொண்டுட்டு வந்துருவேன், ஆஹ் கேஸ் விலையை நான் வந்து பாதியா கொண்டுகிட்டு வந்துருவேன், குறைச்சிடுவேன், இதை அப்படி இல்லை அதே மாதிரி கருப்பு பணத்தை நான் வந்து ஒழிச்சிடுவேன், அப்படி ஒழிச்சு பதினஞ்சு லட்சத்தை உங்களுக்கு எல்லாம் போட்டுருவேன், இதெல்லாம் நான் பண்ணலைன்னா ஐம்பது நாட்களில் என்னை வந்து நீங்க பொது இடத்துல வச்சு தூக்க தூக்குல போடுங்க, இல்லைன்னா என்னை கொளுத்தி விடுங்க அப்படின்லாம் சொன்னீங்க. இப்ப கேட்டா கூட இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பொய்யே பிரதானம், பொய்யவே மூலதனமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு நீங்க இப்ப கேட்டீங்க பத்து பதினேழு இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்குதுங்க. கேட்கிற போது மக்களுக்குமே வந்து பயங்கர பாமர மக்களுக்கே இதை கேட்டா ஷாக்கா இருக்கும். பத்து பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அப்படிலாம் இல்லை. கடந்த தேர்தல்கள்லாம் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கினவங்க இவங்களுக்கு எங்க இருந்து உங்களுக்கு வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கூட மக்களுக்கு இப்பதானே எலெக்ஷனுக்கு முடிஞ்சு வந்திருக்காங்க, ஆட்சிக்கு வந்திருக்காங்க, அதனால நல்லது பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னா அதை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க வந்து நீங்க ஃபெயிலியர், உங்களுடைய கவர்மெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்க அது நிர்வாக திறமை இல்லாதவர்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு திட்டங்களையும் நீங்க அறிவிச்ச திட்டங்கள் ஒன்னத்தை கூட பண்ணல. அதை மாத்தி நீங்க மதத்தை மட்டுமே பிரதான ஒரு டூலா எடுத்துட்டு போனதுங்கிறது மக்களுக்கு எல்லா எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஹிந்துக்களுக்கு ஆதரவாக அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த இந்துக்கள் எல்லாருமே இங்க வந்து யாரும் பிளவெல்லாம் இல்ல, அவங்க உங்களுக்கு எதிராக இப்ப மாறிட்டு இருக்காங்கன்றத அவங்க ம மறந்துட்டாங்க. இந்த தேர்தல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய சவுக்கடி கொடுக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி விஷயங்களை பொதுமக்கள் முதல்ல எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா நிறைய நாங்கெல்லாம் இப்ப ஆம் ஆத்மியோ இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில உள்ளவங்க, சமூக அக்கறை கொண்ட சிலர் எல்லாம் வந்து என்ன பேசுறாங்கன்னா, தயவுசெய்து இந்த மாதிரி லாபி வந்து அவங்க பண்றதுக்கு வந்து எல்லாரையும் வந்து ஆஹ் பயன்படுத்தி கொண்டுகிட்டு போறாங்க. நானூறு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிடுவாங்க. அப்ப நான் என்ன நினைப்பாங்க மக்கள், ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு போயிடலாமே, ஓ அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆஹ் இது இருக்கு, பவர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் மக்கள் நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லாபியை பண்ணிட்டாங்க. அது கிடையாது. நூத்தி முப்பது சீட்ல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அது இன்னும் சொல்ல போனா ஆஹ் பேலட் பேப்பர் இருந்திருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது சீட்டு கூட ஜெயிப்பாங்களான்றது ஆஹ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா மோடியோட ஆட்சியில தான் பாலாறும் தேனாறு ஓடுதுல, எல்லா மக்களும் தானே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீங்க பேலட் பேப்பர் கொண்டு வாங்க, நீங்க ஃப்ராடுத்தனம் பண்றீங்களோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு கேட்டாங்க இல்லையா. ஏன் இதை ஃப்ராடுத்தனமா அவங்க பண்றாங்கன்றதே அதையும் நான் சொல்றேன். எலெக்ஷன்ல ஆஹ் போன எலெக்ஷன்ல நினைக்கிறேன், ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சில மாநிலங்கள், அந்த சில மாநிலங்களை ஓவரால பார்க்கும்போது அந்த விவி பேடையும் இதையும் கணக்கு பண்ணும்போது அஞ்சு லட்சம் ஓட்டு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு, முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல இவங்க வந்து திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அங்க வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. அதை வச்சுதான் சொல்றேன், இவங்க அதுலயும் வந்து திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. இந்த பேலட் பேப்பர் வந்துச்சுன்னா முப்பது நாற்பது சீட்டு ஜெயிக்கிறதுங்கிறது கூட பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிடும். அதனாலதான் இவங்க வந்து இப்ப இதை கட்டி அழுதாங்க. இப்ப சமீபத்துல உச்ச நீதிமன்றம் வந்து கொட்டு வச்சது இல்லையா, விவி பேடையும் அதை வரக்கூடிய அதையும் வந்து ரெண்டையும் ஈக்குவலா எண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கு கூட ஒரு ஜாலகம் பண்ணாங்க. ஆஹ் அது வந்து ஒரு வாரம் ஏழு நாள் எட்டு நாள் ஆகுமே கூடுதலானு. ஐயா நீங்க election முடிஞ்சு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் நீங்க வந்து ரிசல்ட் சொல்ல போறீங்க, அதுக்கு பரவாயில்ல, நாங்க அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷமா கடந்த பத்து வருஷமா உங்ககிட்ட அல்லோலப்பட்டது போதும், இன்னொரு அஞ்சு வருஷமா நான் வந்து நாங்க வந்து உங்கள்ட்ட கஷ்டப்படுறதுக்கு ஒரு மாசம் வரைக்கும் கூட நாங்க வெயிட் பண்ண தயாரா இருக்கோம். ஆனா சரியான ஒரு தீர்ப்பு வரணும் அப்படிங்கிறதுக்கு நாங்க காத்துட்டு இருக்கிறதுக்கு தயார் அப்படிங்கிறத இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப வலுவாவே வந்து அதை வச்சிருக்காங்க. அதை நம்ம வரவேற்கிறோம். இந்த பயமெல்லாம் சேர்ந்துதான் இப்ப இந்த நாடகம் எல்லாம் அரங்கேறிட்டு இருக்கு.
நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நூ நூத்தி ஐம்பது சீட்டுகள் வர்றது கூட கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் rahul gandhi அவர்களும் சொல்லியிருக்காங்க, நூத்தி ஐம்பது இடங்கள் தாண்டதும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி. ஆனா பாஜகவினர் வந்து நானூறு தொகுதிகள் நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லிட்டு இருக்கிற இந்த நிலையில நீங்க நூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு?
அதுதான் நான் தான் சொன்னேன்ல, அவங்க சொல்லுவாங்கல்ல ஒரு காமெடியில, மேல இருக்கவன் பாத்துக்குவான், மேல இருக்கவன் பாத்துக்குவான்னு, அந்த மாதிரி இவங்க வந்து மெஷினை நம்பிட்டு தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும், எல்லாருக்கும் இவங்க ஓங்கி குரல் கொடுப்பாங்க, எல்லா எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களும் ஆஹ் இந்த குரல் கொடுப்பாங்க, விவிபேடையும் சேர்த்து எண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து பேலட் பேப்பருங்கிறது இப்ப election அனௌன்ஸ்மெண்ட் நம்மளுக்கு சாத்தியம் கிடையாது. ஸோ அப்ப அந்த மிஷினை இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சூழல் ஒண்ணு மக்களுக்கு நம்ம கொண்டுட்டு போய் சொல்லணும், இவங்க இந்த மாதிரி லாபி பண்றாங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க, இல்லைன்னா பொய்யான ஒரு பிரச்சாரத்தை கொண்டுகிட்டு போறாங்க, இதை முறியடிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் வந்த உடனே இப்போ உறுதி ஆயிடுச்சு. இந்த விவிபேட் விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே என்ன சொன்னாங்கன்னா, நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டுகள் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சர்வே ரிப்போர்ட் வந்துடுச்சு. அது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டோன்னா இந்த தீர்ப்பும் வந்தோடனே இவங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.